ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக மட்டும் மரித்து உயிரோடு எழுந்திராமல் இருந்தால் என்ன இருக்கும்? ரோமர் 4ஆம் அதிகாரம் 25வது வசனம். அவர் நம்முடைய
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
அந்த வசனத்தில் ரெண்டு பிரிவு தெரியுதா? நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் கமா, அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டதுனால நமக்கு என்ன கிடைச்சிச்சு? சிலுவையில் அடித்தாங்க இல்லையா? சிலுவையில் அடித்தது, இல்லாட்டி ரோம போர்ச்சோரில் அவரை சாட்டையினால் அடித்தது, இதெல்லாம் வந்து எத்தனை பேர் தண்டனைன்னு சொல்கிறீங்க? தண்டனையா? அந்த தண்டனை யாருக்கு கிடைச்சிருக்கணும்? நமக்கு கிடைச்சிருக்கணும். ஆனால் அந்த தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்றுக்கொண்டதுனால எனக்கு என்ன கிடையாது? எனக்கு தண்டனை கிடையாது. இன்னொரு விதத்தில் சொன்னால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்போ இயேசு என்னுடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டதுனால, அவர் அடி வாங்கினதுனால, சிலுவையில் மரிச்சதுனால எனக்கு கிடைச்சது பாவ மன்னிப்பு. இப்போ கேள்வி என்னன்னா, நமக்கு பாவ மன்னிப்பு மட்டும் போதுமா? ஏன்னா தேவனுடைய நித்திய திட்டத்தை பற்றி ஒன்று படித்தோம். என்ன படித்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். எந்த வசனத்தில் படித்தோம்? சொல்லுங்க. எபிரேயர் 2ஆம் அதிகாரம், வாசிங்க. அதை முக்கியமான ஒரு வார்த்தையை நான் சொன்னேன், 10வது வசனம் இல்லையா? 2ஆம் அதிகாரத்தில் 10வது வசனத்தை கவனிங்க.
ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேக பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்கையில்.
என்னது? அநேகம் பிள்ளைகளை.
பிள்ளைகளை.
சரியா? இப்போ நம்ம ஒரு அநாத பிள்ளையை கூட நம்ம தத்து எடுத்து இது என் பிள்ளைன்னு சொல்லலாம். சரியா? அது ஒரு முறை. இன்னொரு முறை என்னன்னா, அவங்க எனக்கு பிறந்திருக்கணும். எனக்கு பிறந்தாலும் அவங்கள பிள்ளைன்னு சொல்லுவோம். தேவன் நம்மளை தத்தெடுத்தாரா? நம்ம தேவனுக்கு பிறந்தோமா? வாசிங்களேன், யோவான் 1ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
பிறவாமல் யாரால பிறந்தவங்க?
தேவனாலே.
தேவனாலே பிறந்தவங்க. அப்ப நம்ம தேவன் நம்மளை தத்தெடுக்கல, அவரால் பிறந்திருக்கிறோம். அவரால் எப்படி பிறந்தோம்? ஆவியில பிறந்தோம், கரெக்டு. இல்லை, திரும்பி அந்த ரோமர் 4:25க்கு போங்க. அந்த
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும்.
அது வரைக்கும் பார்த்துட்டோம் ஏற்கனவே இல்லையா? நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட வரைக்கும் ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ பார்த்தோம் இல்லையா? கமா போட்டிருக்கு. அடுத்தது
நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
இப்போ ரெண்டாவது, பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். அதனால அடி வாங்கினார், சிலுவையில் மரிச்சார். அது அந்த ஒப்பு கொடுக்கறதோட நின்று போச்சு. அடுத்தது அவர் என்ன செஞ்சாரு? செத்துட்டாரு. இப்ப என்ன செய்யறாரு? எழுப்பப்பட்டுன்றது எதை குறிக்குது? இயேசு உயிரோடு எழுந்ததை குறிக்குது. ரைட்டா? இயேசு உயிரோடு எழுந்ததுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஓகே, ரெண்டு வசனத்தை வாசிக்கலாம். முதல் ஒரு வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும்.
என்னது?
மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவர்.
இயேசு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்ததை வேதம் என்ன சொல்லுது? அந்த எழுந்ததை என்ன சொல்லுது?
பிறந்தார்.
முதற் பிறந்தவர் சொல்லுது. இப்ப கேள்வி என்னன்னா, அவர் மட்டும் உயிரோடு எழுந்தாரா, இல்லாட்டி நம்மளும் அவரோட உயிரோடு எழுந்தோமா? எத்தனை பேர் நம்ம உயிரோடு எழுந்தோம்னு சொல்லு. ஸோ எழுந்ததுனால தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பிறக்கிறதுன்றது புரியுதா? அவரோடு சேர்ந்து நம்ம உயிரோடு எழுந்ததுனால நம்ம தேவனால பிறந்திருக்கிறோம். எல்லாருக்கும் நான் சொல்ற பாயிண்ட் புரியுதா? அப்ப இயேசு வந்து முதல்ல சிலுவையில மரிச்சது அது என் பாவத்தை மன்னிப்புக்கு. அது பிறகு அவர் அடக்கம் பண்ணியாச்சு, உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்தது எனக்கு என்ன செய்து? பாவம் மன்னிக்கப்பட்ட நிலையில மட்டும் என்னை வைக்கல, என்னை அவரால் பிறக்க வைக்குது. அப்ப எனக்குள்ள ரெண்டு காரியம் நடந்திருக்குது. எல்லாரும் தெளிவா புரியுதா? ரெண்டு காரியம் புரியுது. ஒன்று பாவம் மன்னிக்கப்படுது, இன்னொரு அவரோட நான் உயிரோடு எழுப்பப்பட்டு மறுபடியும் நான் பிறக்கிறேன். எதனால மறுபடியும் பிறக்க வேண்டியது அவசியமா இருக்குது? தேவனுடைய திட்டம் என்னது? திரும்பி அந்த எபிரேயர் 2:10, அநேகம் பிள்ளைகளை கொண்டு போய் மகிமையில சேர்க்கணும். அப்ப அவரால் பிறக்கலைன்னா அவருடைய பிள்ளைன்னு நம்ம அழைக்கப்பட முடியாது. அப்ப நம்ம அவருடைய பிள்ளை ஆயிட்டோம். ஆனா அந்த பிள்ளைன்றதுக்கு நான் சில விளக்கங்களை கொடுத்தேன், ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? ஓகே. ரெண்டு கிரேக்க வார்த்தையை நீங்க சொல்றீங்க, அது ரெண்டினுடைய அர்த்தம் என்னது? ஒன்று டெக்கான்றது குழந்தையை குறிக்குது, ஹியூஸ்ன்றது. அப்ப அந்த இடத்துல தேவன் நம்மளை குழந்தைன்ற அர்த்தத்துல சொல்றாரா, வளர்ந்த நிலையில சொல்றாரா? வளர்ந்த நிலை, ரைட்டா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிறக்கிறது மட்டும் போதாது, நம்ம என்ன செய்யணும்? வளரணும். எதனால வளரணும்னு சொல்லி தேவன் விரும்புறாரு? மற்றவர்களை வளர்ப்பதற்கு அது ஓகே, அது நல்லா தான் இருக்குது. சரி, எடுத்து வாசிங்க. ஆக்சுவலாக நீங்கள் எபேசியரில் நான் ஒரு வசனம் சொன்னேன், 1ஆம் அதிகாரத்தில். என்ன வசனம் ஞாபகம் இருக்குதா? எபேசியர் 1ஆம் அதிகாரம் என்னம்மா?
காலங்கள் நிறைவேறும் போது 1:9.
வசன நம்பர் சொல்லுங்க. ஆ
காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளுமாகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும்.
ம் ம் ஆ ம் அப்ப கூட்டப்பட வேண்டும்னா என்ன அர்த்தம்? நம்ம பரலோகத்தில் மட்டும் ஆண்டவருடைய தலைமைத்துவம் இல்லை, பூலோகத்திலையும் அவருடைய தலைமைத்துவம் இருக்கணும். அந்த தலைமைத்துவத்தை ஆண்டவர் இந்த பூமிக்குள்ள எப்படி கொண்டு வர விரும்புகிறாரு? சபை மூலமா, நம்ம மூலமா. சரியா? இன்னொரு வசனத்தை நீங்கள் அதிலே வாசிங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரத்தில் 4, 5 வாசிங்களேன். எல்லாரும் பாருங்க அந்த வசனத்தை.
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே
ஆ ம் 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 கொண்டபடியே கமாதான் போட்டிருக்கு இல்லையா? அடுத்து தொடர்ந்து வாசிங்க.
பிரியமானவர்களுக்குள்
பிரியமானவருக்குள்ன்றது யாரை குறிக்குதுங்க? இங்க பிரியமானவருக்குள்ன்றது யாரை குறிக்குது? நம்மளையா இயேசுவையா? இயேசுவை குறிக்குது. இவர் என் நேசகுமாரன், நான் இவரில் பிரியமா இருக்கிறேன். ஸோ பிரியமானவர் யாரு? ஸோ பிரியமானவருக்குள். வாசிங்க. ம் ம்
தாம் நமக்கு தந்தருளின நம்முடைய கிருபையின்
ம் தம்முடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக கமா.
மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரர் ஆகும்படி முன் குறித்திருக்கிறார்.
ம் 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 அப்ப தேவனுடைய திட்டம் என்னது? இங்க சித்தத்தின்படின்னு போட்டிருக்கா. தமது தயவுள்ள சித்தத்தின்படி. அவருடைய சித்தம் என்னது? நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்பட்ட நிலையில வைக்கிறதா, இல்லாட்டி சுவீகார புத்திரராக்கிறதா? சுவீகார புத்திரராக்கிறதா அவருடைய நோக்கம். இதை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆனா சுவீகார புத்திரராக்கணும்னா நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? பாவம் இருக்கக்கூடாது. அதனாலதான் அவர் பாவத்துக்காக மரிச்சாரு. பாவத்தை மறிச்சு பாவத்தை சுத்திகரித்து நம்மளை சுத்த பொண்ணாக்கி பொண்ணை வச்சு ஒரு நம்ம ஆலயத்தில் இருக்கிற குத்து விளக்கு செய்கிற மாதிரி உதாரணத்துக்கு நம்மளை என்ன வாக்குறது தான் அவருடைய நோக்கம். பாவத்தை மன்னிச்சு அப்படியே விடுறது நம்ம நோக்கம் கிடையாது. நம்மளை என்னவா வாக்கணும்? சுவீகார புத்திரர். இந்த இடத்துல சுவீகார புத்திரன்றது நம்ம பொதுவாக எப்படி புரிஞ்சுக்குவோம்? இந்த இடத்துல ஆக்சுவலாக தத்து எடுக்கிறது தான் இங்கே சுவீகாரம்னு சொல்லுவோம். அப்படின்னா தத்து எடுத்தாரான்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ராஜாவுக்கு ஒரு 5 ஆண் பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்? அடுத்த ராஜா யார்?
முத பையன். ஆனால் அந்த காலத்தில் இவர் எழுதும்போது அப்படி கிடையாது. 5 பேரும் பயிற்சிக்கு போகணும். பயிற்சிக்கு போய் யார் வந்து தேறினவங்களா அதில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் என்ன செய்வாங்க, ராஜாவாக்குவாங்க. அதனால் அந்த 5 பேருக்குள்ளேருந்து ஒருத்தர் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மூத்த பிள்ளையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த பிள்ளை ஃபார் எக்ஸாம்பிள் will வித்தையிலையோ வாள் வித்தையிலையோ இல்லாட்டி மற்ற குதிரை ஓட்டுறதுலையோ குதிரை எல்லாத்துலேயும் யார் வந்து நல்ல கெப்பாசிட்டி உள்ளவங்களாக்கலாம் அவங்கள தான் ராஜாவாக்குவாங்க. அப்போ அதுக்கு தான் என்ன அர்த்தம்னா, 5 பிள்ளைங்களுக்குள்ளேருந்து ஒருத்தர் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பிள்ளை தான் என்ன செய்ய முடியும், ஆளுகை செய்ய முடியும். அப்போ தேவனுடைய சித்தம் என்னது? கோடிக்கணக்கான பேரை ரட்சித்திருக்கிறாரா? அதுக்குள்ளேருந்து ஆண்டவர் யாரை சூஸ் பண்ண விரும்புகிறாரு? பயிற்சி பெற்று எல்லாத்தையும் ஃபிட் ஆகி ஆளுகை செய்கிற நிலையில் இருக்கக்கூடிய நிலைக்கு ஆண்டவர் கொண்டு வர விரும்புகிறாரு. எத்தனை பேர் அந்த சுவிகார புத்திரர்கள் நானும் ஒருத்தனா இருக்கணும்னு சொல்றீங்க? சரியா? உங்களுக்கு புரியுதா? இப்போ அப்போ ஆண்டோடைய திட்டம் என்னன்னா, நம்ம அன்னைக்கு என்ன சொன்னோம், எதுக்காக நம்ம ரட்சிக்கப்படணும், சபையை பற்றி நோக்கம் என்னன்னு கேட்டவுடனே எல்லாரும் கடகடன்னு சொன்னோம், ரட்சிக்கப்படணும், மோட்சத்துக்கு போகணும், இப்படி தான் நம்ம இன்னும் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டோடைய நோக்கம் வந்து மோட்சம்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, கண்டிப்பாக நம்ம மோட்சத்துக்கு போவோம். அப்படின்னா நம்ம இப்பயே போயிடலாம் இல்லையா? இப்பயே போனால் நல்லா தானே? எத்தனை பேருக்கு இப்போ போனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க? மோட்சத்துக்கு இப்பயே போகலாம் இல்லையா? ஏன் வச்சிருக்கிறாரு இங்கே பூமியில்? ஆளுகை செய்யும் நிலைக்கு நம்ம வளர்வதற்காக வச்சிருக்கிறார். ஸோ அப்போ நம்ம என்ன அன்னைக்கு கற்றுக்கொண்டோம்னா, சபை வந்து அந்த நிலைக்கு வளரணும். வளரணும்னு சொன்னால் எங்கெல்லாம் மாற்றம் தேவை அப்படின்னு சொன்னேன். எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது? மனதில் பிரச்சனை. வெரி குட், நல்லா நல்லா ஞாபகம் வச்சுருக்கீங்க. மனதில் என்ன பிரச்சனை இருக்குது? ரோமர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம். வாசிங்க. ரோமர் 12:2.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
ம் ம் பகுத்தறியத்தக்கதாக ம் ஸோ தேவன் என்ன விரும்புகிறாரு அப்படின்னா, நம்முடைய மனம் என்ன செய்யணும்? புதிதாகி மறுரூபமாகணும். புதிதாகி மறுரூபமாகணும்னு என்ன அர்த்தம்? சரி, எபிரேயர் சரி, ரோமர் 5ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க. ரோமர் 5:1.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
ஆ ம் ம் அந்த இடத்துல நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் போட்டிருக்கா?
போட்டிருக்கா? எத்தனை பேர் இங்கே இருக்கிறவங்க நான் நீதிமான்னு சொல்கிறீங்க? பார்த்தீங்களா? நிறைய பேர் சொல்லலை பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் மனம் என்ன செய்யலை, இன்னும் புதிதாகலை. வேதமே சொன்னால் கூட, நீ நீதிமான் சொன்னால் கூட, எப்படி நீதிமான் ஆனோன்னு போட்டிருக்கு? இவ்விதமாக நாம் என்ன விசுவாசித்தோம்? அதுக்கு முந்தின வசனம், அதாவது 4ஆம் அதிகாரம் 25வது வசனம். என்ன விசுவாசித்தோம்?
நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார்,
ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக.
நாம் நீதிமான்கள் எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
எத்தனை பேர் என் பாவத்துக்காக மரித்தார், உயிரோடு எழும்பினார் அப்படின்னு எத்தனை பேர் விசுவாசிச்சீங்க? விசுவாசித்தா என்ன சொல்லுது வேதம்? 5வது அதிகாரம் 1வது வசனம். விசுவாசித்தா என்ன சொல்லுது? அப்ப விசுவாசிச்சிங்களா? நான் கேட்கறது விசுவாசிச்சிங்களா? விசுவாசிச்சுட்டும் நீங்க என்ன சொல்றீங்கன்னா நான் நீதிமான் இல்லைன்றீங்க. தேவனுடைய வசனம் விசுவாசிச்சா நீ நீதிமான் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா நான் என்ன சொல்றேன்? என் மனம் புதிதாகிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். அப்போ நம்ம மனம் வேதம் என்ன சொல்லுதோ அதுதான் சத்தியம். இப்போ சொல்லுங்க, உங்க அனுபவம் வந்து சத்தியமா, தேவனுடைய வார்த்தை சத்தியமா? தேவனுடைய வார்த்தை தான் சத்தியம். அப்போ தேவனுடைய வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்முடைய மனதை புதிதாக்கணும். Yes or no? புதிதாக்கலைன்னா என்ன பிரச்சனை வரும்? நம்முடைய மனத்தை புதிதாக்கலைன்னா என்ன பிரச்சனை வரும்? சரி, ஒரு வசனத்தை வாசிங்களேன். எபேசியர் 1ஆம் அதிகாரத்தில் 3வது வசனம். எபேசியர் 1:3.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ம் ம்
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
ம் என்ன போட்டிருக்கு?
ஆவிக்குரிய சகல.
ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். இங்க இருக்கிற எத்தனை பேர் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன்னு நினைக்கிறீங்க?
ஆமென்.
அப்படி நினைக்கலைன்னா என்ன செய்வீங்க? வர்ற எல்லா ஊழியக்கார்ட்டையும் போய் தலை நீட்டி கையை மேலே வச்சு என்னை ஆசீர்வதிங்கன்னு கேட்டுட்டு இருப்பீங்க. Yes sir no? நான் சொல்கிறது புரியுதா? நிறைய நிறைய ஜனங்க போய் தலையை கையை கொடுத்து ஆசீர்வாதத்தை கேட்குறாங்களா? அவங்க மைண்டுக்குள்ளே என்ன இருக்குது? அவங்க கையை வச்சா எனக்கு ஆசீர்வாதம்னு. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நான் உன்னை ஆசீர்வதிச்சுட்டேன்றார். சொல்லுங்களேன், வாயை திறந்து சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்படி நீங்கள் விசுவாசித்து வாயை திறந்து சொன்னாவே உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்குள்ளே அது இயங்கும்.
அது ஆசீர்வாதத்துக்குள்ள செயல்படும். ஸோ இதை நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கணும். ஸோ அப்போ மறுரூபம் ஆகணும். இப்படி இது ஒரு காரியம். அடுத்து இன்னொரு காரியம் இருக்குது. என்ன காரியம்? எடுத்து வாசிங்க. ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் 15வது வசனம்.
எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்கிறேன்.
ம் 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 பக்கத்தில் இருக்கவன்ட்டு கேளுங்க, இந்த வசனத்துக்கும் உங்கள் அனுபவத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதான்ட்டு.
சம்பந்தம் இருக்கு.
இருக்குதா? எத்தனை பேர் இருக்குன்னு சொல்கிறீங்க? அப்படின்னா நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்க இப்போ? இந்த வசனத்தின்படி இருந்தால் என்ன நிலையில் இருக்கீங்க? இல்லை, நான் விரும்புகிறத செய்யாமல் வெறுக்கிறதே செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய கேள்வி என்னை கவனிங்க, நான் விரும்புகிறத செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சுயாதீனமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தமா, இல்லாட்டி அடிமைத்தனத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம்? அதுதானே அர்த்தம். ஸோ அந்த அடிமைத்தனத்துக்கு என்ன பேர் கொடுக்கலாம்? மாம்சக்கிரியை. அதை தான் எங்கே படித்தோம் போன வாரம், போன தடவை? 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்று எண்ணி
ம் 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 உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும்.
கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று.
ஸோ இவங்க எப்படி இருக்கிறாங்க? கிறிஸ்துவுக்குள்ள மாம்ச குணம் இருந்தால் குழந்தையா இருப்பாங்க. ஆனால் தேவனுடைய திட்டம் என்னது? நம்ம குழந்தையா இருக்கிறதா சுவிகார புத்திரராகிறதா? அப்போ சுவிகார புத்திரராகணும்னா அவன் எதுலேருந்து விடுதலை ஆகணும்? மாம்சக்கிரியிலிருந்து விடுதலை ஆகணும். மாம்சக்கிரியிலிருந்து ஒரு பக்கம் விடுதலை ஆகணும், இன்னொரு பக்கம் மனம் என்ன செய்யணும்? புதிதாகணும். இதெல்லாம் நடந்து நம்ம ஆளுகை செய்கிற நிலைக்கு வரணும். அதுதான் தேவன் நம்மகிட்ட என்ன செய்கிறாரு? எதிர்பார்க்கிறார்.